அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மஹ்ஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி சொல்லி அலைஹி வஸல்லம். சரி, இன்றைக்கி வந்து தலாயில் ஹைரா நம்ம ஓதிட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். நம்ம வீட்டில் தலாயில் ஹைரா இருந்தால் நான் சொல்கிற மாதிரி ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், எனக்கும் உனக்கும் இடையேயும் பாவங்கள் உள்ளது, எனக்கும் உனது சிருஷ்டி சிருஷ்டிகளுக்கு இடையேயும் பாவங்கள் உள்ளது. யா அல்லாஹ், உனக்காக எண்ணி எண்ணிலா எண்ணிலானதை மன்னித்து விடு. உனது சிருஷ்டிகளுக்காக எண்ணிலானதை எடுத்துக்கொண்டு உன் தயவால் அதை நீக்கிவிடு. நிச்சயமாக நீ மன்னிப்ப மன்னிப்பில் விசாலமானவன். அல்லாஹ் நம்மளை கேட்க சொல்கிறான் இப்படி. யா அல்லாஹ், என் உள்ளத்தை கல்வியால் ஒளியாக்கு, எனது சரீரத்தை உனது வழிபாட்டில் அமல் செய்யவை, எனது சிறு சிறை குழப்பத்தை விட்டும் தூயதாக்கு. சிறுனா சிறுக்கு. என் சிந்தனையை படிப்பினையை பெறுவதில் ஈடுபடுத்து. சைத்தானின் ஊசலாட்டத்தின் தீங்கை விட்டும் என்னை காத்துவிடு. என் மீது அவன் ஆதிக்கம் செய்ய செய்யாத வகையில் யா ரஹ்மான் என்னை காப்பாற்றுவாயாக. பத்தியா, அந்த சைத்தான் வந்து எல்லாம் என்ன சொல்கிறான், என்னை காப்பாற்றுற அல்லான்னு அல்லாட்ட நம்மளை கேட்க சொல்கிறான் இன்ஷா அல்லாஹ். சரி, போன வாரம் நான் கவிதையை படிக்கிறேன், மறந்துட்டேன். சரி, இன்றைக்கி வந்து அழகான வார்த்தைகளாக வரும், கவனித்து நீங்கள் அதை எழுதுறது தான் உங்கள் இஷ்டம். பிஸ்மில்லாஹ் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரசூலே யா ரசூலே யா ரசூலே, யா ஹபீபே யா ஹபீபே யா ஹபீபே, யா ரசூலல்லா யா ரசூலல்லா யா ரசூலல்லா. என்னவென்று சொல்வேனே நான் என்னவென்று சொல்வேனே, என்னவென்று சொல்வேனே நான் என்னவென்று சொல்வேனே. நபியே உங்கள் காதலை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? நபியே உங்கள் காதலை நான் சொன்னால் சொல்லில் அடி அடங்கிடுமோ? நபியே உங்கள் காதலை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? தொலைவில் இருக்கும் நிலையினிலே உம்மீது சலாம் நான் சொன்னேன். பத்தியா, அதை சொல்லும் போது எனக்கு அழுகையே வரும். நாம் எங்கேயோ இருக்கிறோம், அவங்க எங்கேயோ இருக்காங்க, நான் சலாம் சொல்லுவேன். அதான் சொல்கிறேனே, காலையில் இசாவில் இந்த ஹஜத்து நேரத்துலலாம் சொல்லாமல் ம நான் மறந்தால் கூட அல்லாஹ் ஞாபகம் கொடுத்துருவான். தொலைவில் இருக்கும் நிலையினிலே உன் மீது நான் சலா உன் மீது சலாம் நான் சொன்னேன். தொலைவில் இருக்கும் நிலையினிலே உன் மீது சலாம் நான் சொன்னேன். கண் முன்னே உம்மை காணும்போது தன்னிலை மறந்து நான் இருப்பேனே. கண் முன்னே உம்மை காணும்போது தன்னிலை மறந்து நான் இருப்பேனே. கண் முன்னே உம்மை காணும்போது தன்னிலை மறந்து இருப்பேனே. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பேன், ரொம்ப நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு என்ன பார்க்க பேச போகிறோம் அப்படின்னா, இது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சாச்சு. இன்னும் அந்த பழைய நோட்லெல்லாம் எழுதியிருக்கு. ஆனாலும் நான் படிக்காமல் இருந்துட்டேன். இன்ஷா அல்லாஹ் என்ன படிக்கிறேன்னு பாருங்கள். ரசுல்லாவை சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசுல்லாவுடைய இன்ஷா அல்லாஹ் ரசுல்லா வந்து ரசுல்லாய் சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்களே மெஹராஜுக்கு இரவில் வானத்துக்கு அல்லாஹ் என்ன செய்வான், சுபான் தாலா அழைத்து சென்றான். அழைத்து சொர்க்கத்தையும் நரகத்தையும் காட்டினான். நரகத்தில் ஒரு பெண்ணின் முடியை இழுத்து கம்பியில் கட்டி வைத்து வேதனைப்படுத்தப்படுகிறதாம். இது எதற்கென்று ஒவ்வொ ஒவ்வொன்றையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அளக்க வச்சு நாயகம் என்ன செய்வாங்களாம், கேட்பாங்களாம். உலகில் வாழும் நாள் பூராவிலும் வீட்டிலும் வெளியிலும் முடியை மறைக்காமல் வாழ்ந்த காரணத்தினால் தலையில் துணி போட்டால் நெற்றி வரையிலும் போட மூடாமல் திறந்திருந்ததால் என்று சொன்னார்கள். ஏன்னா அது ரசூலா நரகத்து சொர்க்கத்தெல்லாம் மேராஜ் இரவுல அல்லாஹ் என்ன செய்வான், காட்டுவான். அப்படி காட்டும்போது ஒரு பெண்ணின் முடியை இழுத்து என்ன செய்யணும், கம்பியில் கட்டி வச்சுருப்பாங்களாம், இழுத்து கட்டி வச்சுருப்பாங்களாம். அப்போ எவ்வளோ வேதனையாக இருக்கும். அது எதனாலேன்னு சொல்லி ரசூலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்களா, துனியான வாழ்வு நாள் பூரா முடியை மறைக்காமல் வெளியே த க துணியை போ தலை தலையில் துண்டு போடாமல் திரிஞ்சதுனாலையும், புர்கா போட்டாலும் தலையில் துண்டு போட்டாலும் சடையை போட்டு சடை பின்னாடி தான் தொங்கும், சடை வந்து மூடி இருக்காது. அதனால அப்படி உள்ளவங்கள என்ன செய்வானா அல்லாஹ் அந்த த கம்பியில் இழுத்து கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலாட்ட சொன்னாங்களாம். அப்புறம் சொன்னார்கள், கணவனை மதிக்காமல் ஏதாவது திட்டுவது, கீழ்ப்படிந்து நடக்காமல் இருப்பது, கணவன் என்ன தவறு செய்தாலும் மனைவி என்பவள் பணிந்து தான் போக வேண்டும். இது அல்லாஹ்வின் கட்டளை. நம்ம நம்ம தலையெழுத்து பெண் பிறப்பு பாவப்படப்பு. அந்த ஆம்பளைங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம பணிந்து தான் போகணும்னு சொல்கிறான் அல்லாஹ். அதனால் மனைவி என்பவள் வாழ்ந்து பணிந்து தான் நடக்கணும். ஏனென்றால் கணவன் உயி உயிருடன் இருக்கும்போதே மன்னிப்பு கிடைக்கவில்லை என்றால் அவள் எவ்வளவுதான் இரவெல்லாம் முழித்து வணங்கி நோன்பிருந்து இப்படி அல்லாஹ்வுடைய எல்லா அமலை செய்தாலும் கணவன் மன்னிப்பு இல்லை என்றால் நரகத்திற்கு அல்லாஹ் போடுவான். பாருங்கள், என்னதான் நம்ம என்ன ஆம்பளை செஞ்சாலும் நம்ம என்ன செஞ்சாலும் சபுராயிடணும். ஏன்னா அந்த தண்டனையை அல்லாஹ் அந்த ஆம்பளைக்கு கொடுப்பாங்களாம். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாதான், பொறுமையாக தான் இருக்கணுமா. அதனால நம்ம என்ன செய்ய, மன்னிப்பு அல்லாஹ் வந்து நம்மளை நம்ம கணவனுடைய மன்னிப்பு, நான் மௌத்தா போகிறதுக்கு முந்தி கணவனுடைய மன்னிப்பு நமக்கு கிடைச்சிடணும். அப்படி கிடைக்காம மௌத்தா போனாங்கன்னா நம்ம மன்னிப்பு நமக்கு நரகம்தான். இந்த பின்னாடி வருது பாருங்கள் என்னாண்டு. சரி, ம் நரகத்தில் அல்லாஹ் போடுவான். நாயகத்தின் காலத்தில் ஒரு பெண்ணின் மையத்தை அடக்கம் செய்ய ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு ரசூல்லாவிடம் வந்து அவருடைய கபரை பார்த்து விட்டு அடக்கம் செய்யுங்கள் என்றார்கள். போய் பார்த்தால் பாம்பும் தேளுமாக இருந்ததாம். மறுபடியும் அடக்கம் செய்ய முன் வந்தார்களாம். மறுபடியும் மலக்கு மலக்கு வந்து கபரை பாருங்கள் என்று சொன்னார்களாம். மறுபடியும் கபரை பார்க்கும்போது நெருப்பு பிடிச்சி எரிதான். பார்த்தீங்களா?
ரசூலா காலத்தில் ரசூலா என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு பொண்ணுக்கு பொண்ணை போய் அடக்கம் பண்ண போனாங்களாம். முதல்ல போய் பார்க்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செஞ்சுருக்காங்களாம், கபரை பார்த்துட்டு நீங்கள் அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். அப்போ போய் பார்க்கும்போது தேளும் பாம்புமா இருந்துச்சாம். மறுபடியும் அடக்க போகும்போது மறுபடியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்களாம், மறுபடியும் கபரை போய் பாருங்க அப்படின்னா என்ன செய்தான், நெருப்பு கபரில் தீப்பிடிச்சு எரியுதான். ரசூல்லா அவர்களுடைய கணவனை தேடி பார்த்து அழைத்து வர செய்து, அப்போ இது எதனால அப்படின்னு சொல்லும்போது அவங்க புருஷன் அந்த கபருக்கு அந்த மனைவி அடக்கம் செய்ய வரலை. அப்போ ஆளை அனுப்பி அவங்க கணவன் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து ரசூலா கூட்டு வர சொன்னாங்களாம். அப்போ ரசூலா வந்து கேட்டாங்களாம், ஏன் உன் மனைவியுடைய கபரை மையத்தை அடக்க நீ ஏன் வரலன்னு கேட்கும்போது அந்த ம கணவன் என்ன சொன்னாராம் என்று கேட்கும்போது, உணவு கேட்டால் நீ போய் போட்டு சாப்பிடு என் என்பாள், தண்ணீர் கேட்டால் நீயே போய் அள்ளி குடி என்பாள், அதனால் மூர்த்தி அடக்க நான் வரவில்லை என்று சொன்னானாம். ரசூலா தன் தாடி நனையும் அளவுக்கு அழுது, எனக்காகவும் அல்லாவுக்காகவும் உன் மனைவியை மன்னித்து விடு என்றார்களாம். அவர் மன்னித்த மன்னித்தவுடன் அந்த நெருப்பு காணாமல் போய் போய்விட்டதாம். பார்த்தீங்களா, அந்த மையத்தை அடக்கவே கணவன் வரலையாம். அப்போ ரசூலா வந்து நீ ஏப்பா அப்படி செஞ்ச அப்படின்னா, அவள் வந்து எந்த நேரம் தொழுவா, ஓதுவா, நோன்பு வைப்பா, எல்லாம் செய்வா. ஆனால் நான் வந்து சாப்பாடு கேட்டால் நீ போய் போட்டு சென்றா, தண்ணி கேட்டால் நீ போய் எடுத்து குடிம்பா, அதனால தான் நான் மையம் அடக்க வரலன்னது. ரசூலா என்ன செய்வாங்களாம், தாடி நனையத்தட்டிக்க அழுவாங்களாம். அழுது எனக்காண்டியும் அல்லாக்காண்டி நீ மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னதும் அந்த மனுஷன் என்ன செய்வாராம், மன்னிப்பாராம். மன்னித்ததும் அந்த நெருப்பெல்லாம் காணாமல் போயிடுவான். அதனால அப்புறம் அவங்க அடக்கம் பண்ணுவாங்க. அப்புறம் மற்றொரு சம்பவம், பெண்ணின் மார்பகத்தை தண்டாயுதத்தால் மலக்குமார்கள் அடிப்பார்களாம். இது எதற்கு என்றால், உலகில் கணவன் படுக்கைக்கு கூப்பிடும் கூப்பிட்டாலும் ம மறுத்து விடுவாளாம். பெண்களுக்கு இந்த தண்டனையா பாரு, மா மார் மார்பு வந்து தண்டாயத்தால் மலக்குமார்கள் அடிப்பாங்களாம். இது ஏன் அப்படின்னு சொல்லி ரசூலா கேட்டதும், ம ம கணவன் வந்து படுக்கைக்கு கூப்பிட்டா இந்த மனைவி என்ன செய்வாளாம், மாட்டேன்னு சொல்லிடுவாளாம். அந்த அப்படி உள்ள பெண்களுக்கு இந்த மாதிரி தண்டனைன்னு யார் சொல்கிறா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு ரசூலாட்ட சொல்கிறாங்களாம். சரி, அடிப்பா இந்த உலகின். சரி, இன்னும் ஒரு சம்பவம். பெண்ணுக்கு கீழ்படுக பெண்ணுக்கு கீழ்ப்பகுதியில் நெருப்பு எரியுமாம். அவள் உடலை பித்து அவளே சாப்பிடுவாளாம். கீழ்ப்பகுதியில் என்ன, ஒன்றுக்கு இருக்கிற இடத்துல நெருப்பு எரியுமா, அவள் உடம்பை பிச்சு அவளே சாப்பிடுவாளாம். அது எதுக்குன்னு சொல்லி ரசூலா கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு என்ன சொல்லுவாங்களாம், இது எதுக்கென்று குறிப்பு, குளிப்பு கடமையாக இருந்தும் ஆணும் பெண்ணும் குளிப்பதில்லை, மதியம் வரையிலும் அசட்டையாக இருப்பது, இப்படி உள்ளவர்களுக்கு இந்த தண்டனை. கேட்டியா, புருஷன் முண்டாட்டி பேச்சுவார்த்தையாக இருந்தால் என்ன செய்யணும், கூடுமான வரையிலும் சீக்கிரமாக குளிக்க பார்க்கணும். ஆனால் இப்போ உள்ள பெண்களும் ஆண்களும் என்ன செய்யுது, ரொம்ப பொடுபோக்கா மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் கூட என்ன செய்யறதில்ல, குளிக்கிறது இல்லை. அப்படி ஆண்களுக்கு என்ன தண்டனை, கீழே நெருப்பு எரியுமா, தான் உடம்புல உள்ள சதையை பிச்சு தானே திம்பாங்களாம். ம் மரகபா.
மற்றொரு சம்பவம், கா கையும் காலும் கட்டப்பட்டிருக்குமாம், தேளும் பாம்பும் கொத்தி கொண்டே இருக்குமாம். இந்த தண்டனை எதுக்கு என்றால் கணவனின் அதி அனுமதி இல்லாமல் வெளியில் போவது, அவள் இஷ்டத்துக்கு போய்விட்டு அவள் இஷ்டத்துக்கு வருவது. கணவன்கிட்ட கேட்காம நம்ம என்ன செய்யக்கூடாது, வெளியே எந்த இடத்துக்கும் போகக்கூடாது. அவள் போன்னு சொன்னால் தான் நம்ம உத்தரவு கேட்டு தான் போகணும். அப்படி கேட்காம போனவங்களுக்கு என்ன ஆகும் பத்தியா, என்ன செய்யணும், கணவன் வெளியில் போகும்போது அந்த இன்னும் காலும் கட்டு காலும் மற்ற சம்பவம் காலும் கா காலும் கையும் கட்டப்பட்டிருக்கும் நிலையில் பாம்பும் தேளும் கொத்தி கொண்டு இருக்குமா. எதுக்காக? கணவன்கிட்ட கேட்காம வெளி உலகத்துக்கு போய் சுத்த போனதுக்கு. சரி, அப்புறம் அவள் இஷ்டத்துக்கு வருவாள், இந்த தண்டனை. இன்னும் ஒரு விஷயம், தன் உடலை தாய் நெருப்பா நெருப்பாலான கத்திரிக்கோல் வைத்து வெட்டி கொண்டு இருப்பாளாம். கத்திரிக்கோலை வச்சு அது நெருப்பால் இருக்கும், அந்த கத்திரிக்கோல் தான் கையில் வச்சுக்கிட்டு தான் உடம்பை தானே வெட்டுவாளாம். இது எதுக்குன்னு சொல்லி அல்ல ரசூலா கேட்கும்போது தன் அழகை அந்நிய ஆண்கள் பார்க்க நடந்து கொண்டவளுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னாங்களாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இது என்னன்னா நம்ம உடம்பை க நெருப்பாலான கத்திரிக்கோலை வச்சு வெட்டிக்கிறதான். அது ஏன்னு சொல்லி கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வழக்கு சொன்னாங்களாம், வெளி உலகத்துக்கு தன்னுடைய அழகை காட்டினவ அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். அப்புறம் இன்னொரு விஷயம், தன் குடலை எடுத்து தானே தின்பாளாம். அந்த குற்றத்தை எதனால் என்று கேட்டதுக்கு தொழுகை தொழுகை லேசா தொழுகை லேசாக நினைத்து தொழாமல் இருந்தவளுக்கு பொடுபோக்காக தொழுதவர்களுக்குமாம். எப்படி பத்தியா, தன் குடலை வந்து தானே எடுத்து சாப்பிடுவாளாம். இது எதுக்குன்னா தொழுகிறதுல தொழுகையில் ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறது, தொழுகை ரொம்ப அசால்ட்டாக நினச்சவங்களுக்காம். சரி, அப்புறம் இந்தவளுக்கு பொடுபாக இன்னும் ஒரு விஷயம், நெருப்பாலான பெட்டியில் ஒரு பெண்ணை பூட்டி வைத்து நெருப்பாலான கம்பியை பின் துவாரத்தின் வழியாக குத்தி இருக்குமாம். மூளை உருகி பின் துவாரம் வழியாக வருமாம். உலகில் கணவனுக்கு துரோகம் செய்து அந்நிய ஆணவனுடனும் உறவு வைத்த வைத்தவளுக்கான் இந்த இந்த தண்டனை. எப்படி பத்தியலா, கணவனுக்கு மாறு செஞ்சுட்டு அடுத்தவனோட வாழ்ந்தவளுக்கு என்ன செய்வாங்க பற்றியெல்லாம், அவ்வளோ பெரிய தண்டனை. அதனால் இந்த மாதிரியெல்லாம் தப்பு செய்யாதீங்க. ஆனால் நான் எல்லாரையும் சொல்ல வரல, தப்பு செஞ்சவங்களுக்கு ரசூலாவுக்கு வந்து காட்டியிருக்காங்க மெ மெகராஜ் இரவில். அது ரசூலா வேதனைப்பட்டு கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு சொன்னாங்களாம். அதனால் இப்படி உள்ளவங்கெல்லாம் திருந்திக்குங்க. மற்ற மற்ற தப்பு தப்புல அல்லாவோட கட்டளை உங்களோட, ஆனால் தொழுகையை மட்டும் என்ன செய்யாதீங்க, பொடுபோக்காக இருக்காதீங்க. நான் சொன்னேனே, பெண்கள் வந்து எப்போவுமே டிவி பார்க்குறதுலையும் செல்லை நோண்டுறதுலையும் வீட்டு வேலை பார்க்குறதுலையுமா கவனமாக இருப்பீங்க. ஆனால் நம்மளும் நம்மளுக்கும் ஒரு முகத்து வரும், நம்மளும் போய் கண்டா கபரில் போடுவான், நம்மளையும் தொழுகை பற்றி கேட்பான்னு எந்த பெண்ணும் நினைக்கிறதில்ல, எந்த பெண்ணும் அதை யோசித்து கூட பார்க்கறதில்ல. அதனால தான் இன்றைக்கி சாட்டில் வந்து முன்னேற தொழுகை பற்றி போட்டிருக்கேன். அதை பற்றி பாருங்கள், அதுக்கு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதனால் என்ன செய்யக்கூடாது, தொழுகையை வந்து வீணாக்கிறாதீங்க. எந்த வேலையும் இருந்துட்டு போது முதல்ல தொழுதுட்டு அவசியமான வேலையை பாருங்கள், நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இன்ஷால்லா. அதே நேரம் ஒரு மண்டையடி, தலையடி, ஒரு ஜலதோஷம், ஒரு சின்ன வகுத்த வலி, ஒரு கால் வடை அடிபட்டுச்சுன்னா என்ன செய்யறது, தொழுகிறது இல்லை. அப்படி செய்யாதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதை மாதிரி தொழுது வாங்க இன்ஷால்லா. சரி, பாலஸ்தீன மக்களுக்காகவும் காசா நாட்டு மக்களுக்காகவும் ஈரான் நாட்டு மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அல்லாட்ட அழுது அழுது மன்னிப்பு கேளுங்க. அவங்க என்ன பாவம் செஞ்சாங்கன்னு தெரியல, வருஷக்கணக்காக அவங்க துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்ம நிம்மதியாக இருக்கோம். அதனால் நம்ம துவா செய்ய தான் நம்ம செய்ய முடியும். அல்லாஹ் நம்ம மனசை பார்ப்பான் துவா செய்தியான்னு ரசூலா சொன்ன மாதிரி கடைசி ருக்குவில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி துவா செய்யுங்க. சரி, எல்லாருக்கும் அப்புறம் தாய் தகப்பனுக்கு தொழுகாமல் இருக்காதீங்க. தாய் தகப்பன் தொழுகும்போது சுபான் அல்லா அபிஹம்தி சுபான் அல்லா அலியும் சொல்ல சொன்னேன், தௌபா சொல்ல சொன்னேன், சலவா சொல்ல சொன்னேன். அதோட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு ஒரு சும்மா இருக்க நேரம் ஒரு ஆயிரம் தடவை ஓதி தாய் தகப்பனுக்காண்டி மூணு நாள் கபராளிக்காண்டி துவா செய்யுங்க, ஹதியா செய்யுங்க. அந்த மாதிரி செஞ்சோம்னா என்ன செய்கிறான் அல்லாஹ், நமக்காண்டி நம்ம மூத்துக்கு பிறகு நம்மளை யாராவது ஏவதி அல்லாஹ் செய்ய சொல்வானா. ஆமீன். சரி, நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் நமக்கு எனக்கும் உங்களுக்கும் உலகம் முஸ்லீமுக்கும் ஊன் சொன்ன ஹப்ராலிகளுக்கும் கிடைக்கட்டும், வா கொடுக்கட்டும். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, மகபிரத்து வாபியத்துக்கு சலாமத்துக்கு. ஆமீன். அல்லாஹ் எல்லா புகழும்.